ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து மாயா கிட்ட வந்து தனியாக போய் பேசலாம் அப்படின்ட்டு வராங்க. மாயா கிட்ட வந்து என்ன உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன அப்படி சீனு அப்படின்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம், உனக்கு நலங்கெல்லாம் வச்சாச்சு, புடவை நகையெல்லாம் வந்து மாட்டி விட்டாச்சு, நீ வேற எனக்கு பாதி பொண்டாட்டியாக வேற மாறிட்ட, இப்போயாவது நான் கேட்குறத கொடுக்கலாம்ல அப்படின்னு சொன்னான்னா, ஓ நகை இதெல்லாம் வந்து புடவெல்லாம் மாட்டி நலங்கு வச்சாச்சுன்னா நான் உனக்கு பொண்டாட்டி ஆகிடுவேன்னா, நான் இப்போ வரைக்கும் கிஷோரோட பொண்ணாக தான் இருக்கேன், கல்யாணம் க தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் உன்னோட சீனுவோட பொண்டாட்டி ஆவேன் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போகட்டும், உனக்காக நான் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்ல அப்படின்னோடனே, ஆ என்ன சீனு அப்படின்னா, இந்த புடவை வந்து உனக்கு அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னோடனே, அப்படி என்ன வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கியா அப்படின்னோடனே, சேச்சே வாய்ப்பு இல்லை, இது வந்து என் கையால் நானே உனக்காக ஆசை ஆசையாக தஞ்சாவூர்காரங்க எல்லாரையும் வர சொல்லி நெய்து என் கையால் நெஞ்சது அப்படின்னு சொன்னோன்னே, சீனு நிஜமாக தான் சொல்கிறேன், எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த புடவை வந்து தயாரிச்சியா அப்படின்னோடனே, ஆமாம் மாயா, உனக்காக நான் இந்த அளவு கூட வந்து நான் செய்யலைன்னா எப்படி, அப்புறம் புடவையை கடையில் வாங்கிட்டு வந்தால் என்னோடய காதலும் என்னோடய அன்பும் உனக்கு எப்படி வந்து நான் கொடுக்க முடியும், அதுக்காக தான் நான் ஆசை ஆசையாக நானே வந்து கற்றுக்கிட்டு செஞ்சு உனக்காக வந்து புடவை கொடுத்தேன் அப்படின்னோடனே, இந்த விஷயத்தை வந்து சாரு வந்து பக்கத்தில் நின்று கேட்குறாங்க. சீனு நீ ஆசை ஆசையாக நெஞ்ச புடவை என்கிட்ட இருக்குது, அவகிட்ட இருக்கிறது போலி, அது கூட அவளுக்கும் தெரியல, கையில் போட்டிருக்க வளையலும் போலி, அதுவும் தெரியல, உனக்கும் தெரியல, பார்த்தியா இந்த புடவை எப்படி என்கிட்ட வந்துச்சோ, நீ கையால் வந்து தைச்சது, அதே மாதிரி நீயும் கூடி சீக்கிரம் என் கழுத்தில் தாலி கட்டுவேங்கிற மாதிரி சாரு யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து அந்த சமயத்தில் வந்து சொல்கிறாங்க, சரி உனக்காக இவ்வளோ செஞ்சுருக்கேன்ல, எனக்காக ஒன்று மட்டும் செய்ய மாட்டியா அப்படின்னோடனே, என்ன செய்யணும் சீனு அப்படின்னோடனே, இந்த பக்கம் கண்ணத்தை காட்டி எனக்காக ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடு அப்படின்னு கேட்டோன்னே, அவ்வளோதானே, சரி இவ்வளோ தூரம் நீ செஞ்சுருக்க எனக்காக லவ் காதலோட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னா அப்படின்னு, நிஜமாக தான் சொல்கிறியா, நிஜமாக தான் சொல்கிறேன், கண்ணை மூடு அப்படின்னோடனே கண்ணை மூடிட்டு கண்ணத்தை இப்படி காட்டுறாங்க. அந்த சமயத்தில் மாயா வந்து இந்த பக்கம் நைஸாக நவுந்து போகிறாங்க. சாரு வந்து அதை பார்த்துட்டு வந்து என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க. அதோட வந்து ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடியுது.